உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்ததெங்கனே, கருத்தரிப்பதற்கு முன் காரணங்கள் எங்கனே என்கிறார். பொருத்தி வைத்த போதமும் பொருந்துமாறு அது எங்கனே என்று கேட்கிறார். அதற்குரிய ஞான மார்க்கம் மிகச் சரியாக பொருந்துகிறதே, அது எப்படி? அது யாருக்கு தெரியும் என்றால் உன்னுடைய குருவுக்கு தெரியும். குரு திருத்தி வைத்த சொல் குறித்துணர்ந்து கொள்ளுமே என்று முடிக்கிறார். எல்லாமே எதேச்சையாக நடந்ததாக நாம் கருதுகிறோம். எதேச்சையாக எதுவும் நடக்கவில்லை, எல்லாம் திட்டமிட்டு ஒவ்வொரு காயும் நகர்த்தப்படுகிறது என்பதை காலப்போக்கிலே ஆன்மீகத்திலே ஓரளவு ஆழமான பார்வை உள்ளவர்கள் தங்கள் வாழ்வை திரும்பி பார்த்தே உணர்ந்து கொள்வார். தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சிவவாக்கியர் என்கிற ஒரு அற்புதமான ஞானி இந்த மண்ணிலே உலவி மகத்தான மெய்ஞானங்களை விளக்கிச் சொன்ன பாங்கு பற்றி அவர் அருளாலே நாம் தொடர்ந்து சிந்திக்கின்றோம். அவர் மனித ஆன்மா பற்றி பேசுகிறார். இந்த ஆன்மா ஒரு உடம்புக்குள் வருவதற்கு முன்பு ஒரு விடுதலை நிலையில் இருந்தது. ஒரு தாயின் கருப்பைக்குள்ளே உடல் உருவாகிற போது முழு உருவமும் தோன்றுவதற்கு முன்பு அது எப்படி உள்ளே வந்து குடிபுகுந்தது என்கிற கேள்வியை வைக்கிறார். உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்தது எங்கனே என்கிறார். எவ்வளவு அழகான கேள்வி பாருங்கள். உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்தது எங்கனே? மனித உடம்பில் ஆழமான பார்வை உள்ள ஞானிகள் சொல்கிறார்கள், தாயினுடைய கருப்பையிலே ஒரு பிண்டம் உருவாகி சில நாட்களுக்கு முன்பு, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்புதான் உயிர் அங்கே வந்து குடியேறுகிறதாம். கருப்பை ஒரு காலி வீடு, அதில் முதலில் குடியேறுவது உடம்பு. அந்த உடம்புக்குள்ளே உள்வாடகையாக உயிர் வந்து சேர்க்கிறது. சில பேர் அப்படித்தான் வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு உள்வாடகைக்கு அதை விடுவார்கள். இந்த உடம்பு அதைத்தான் செய்கிறது. தாயின் கருப்பையில் தனக்கென்று இடத்தை பிடித்து கொண்டு அதன் பிறகு உள்ளே உயிரை வந்து தங்க அனுமதிக்கிறது. இதை அபிராமி பட்டர் ரொம்ப அழகாக சொல்லுவார். குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி என்று சொல்லுவார். குரம்பை என்றால் பிண்டமாக இருக்கக்கூடிய உடம்பு.
அப்ப உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்தது எங்கனே? அந்த உரு முழுக்க வடிவம் பெறுவதற்கு முன்பு இந்த ஆன்மா எப்படி உடலில் வந்து கலந்தது? கருத்தரிப்பதற்கு முன் காரணங்கள் எங்கனே என்கிறார். இது ரொம்ப ஆழமான கேள்வி. இந்த வீட்டில் இன்னாருக்கு இவர் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்ற காரணங்கள் கருத்தரிப்பதற்கு முன்னரே எழுதப்பட்டு விட்டது. அதாவது நிறைவேறாத ஆசை அல்லது நீண்டகால பந்தம், பழைய பிறவி தொடர்புகள், விட்டு போனவற்றை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் என்று இந்த உயிருக்கு எத்தனையோ கதவுகள் திறக்கப்படுகின்றன. அப்படி பல காரணங்களை உத்தேசித்துத்தான் ஒரு கரு தரிப்பதற்கு முன்பு அந்த கருவில் வந்து இந்த உயிர் கலக்க வேண்டும் என்று காரணங்கள் எழுதப்பட்டன. ரெண்டு விஷயங்களை நமக்கு சொல்லி இருக்கிறார். உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்ததெங்கனே, கருத்தரிப்பதற்கு முன் காரணங்கள் எங்கனே என்கிறார். அது மட்டுமல்ல, அதற்கு எல்லாமே பொருத்தமாக அமைகிறது. ஒரு குழந்தை அது ஒரு பெரிய இசைக்கலைஞராக வர வேண்டும் என்றால் ஓரளவு இசையறிவு இருக்கக்கூடிய குடும்பத்தில் வந்து பிறக்கிறது. அதுக்கு வழிகாட்ட யாராவது அந்த வீட்டிலே இருக்கிறார்கள். இப்படி எல்லாமும் அதற்கு சாதகமாக அமைகிறது. பொருத்தி வைத்த போதமும் பொருந்துமாறு அது எங்கனே என்று கேட்கிறார். அதற்குரிய ஞான மார்க்கம் மிகச் சரியாக பொருந்துகிறதே, அது எப்படி? அது யாருக்கு தெரியும் என்றால் உன்னுடைய குருவுக்கு தெரியும். குரு திருத்தி வைத்த சொல் குறித்துணர்ந்து கொள்ளுமே என்று முடிக்கிறார். அது குரு திருத்தி வைத்த சொல். நீங்கள் இந்த பிறவியில் ஒரு குருவிடத்திலே இருந்து அந்த குருவினுடைய சங்கல்பம் ஒருவேளை அடுத்த பிறவியில் தான் நிறைவேறும் என்றால் அதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று உங்களுக்கு விதி இருந்தால், அதற்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று விதி இருந்தால், அதற்கு வாய்ப்பாக இந்த இடத்தில் வந்து நீ பிறப்பாய் என்று தன்னுடைய சீடனுக்கு அந்த குரு அடுத்த பிறவிக்கான சங்கல்பத்தையும் கொடுக்கிறார், உரிய நேரத்தில் முக்தியும் கொடுக்கிறார் என்று பார்த்தால் குரு திருத்தி வைத்த சொல் என்று அதைத்தான் சிவவாக்கியர் சொல்லுகிறார். அதை என்ன செய்ய வேண்டுமாம்? குறித்து உணர்ந்து கொள்ளுமே.
ஒருவர் ஞான மார்க்கத்திலே நடைபோடத் தொடங்கிவிட்டார், அவருக்கென்று ஒரு நல்ல குரு வாய்த்து விட்டார். அந்த குருவை பார்த்தாலே உடல் சிலிர்க்கிறது, உள்ளம் உருகுகிறது, கண்கள் காரணமின்றி கண்ணீர் பெருகுகிறது என்றால் அந்த குருவிடத்திலே பல பிறவிகளாக நாம் தொண்டு செய்திருக்கிறோம் என்று பொருள். அந்த குருவின் ஆக்ஞைப்படி, திருவருளனுடைய உத்தரவின்படி ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக, காரியத்துக்காக, சங்கல்பத்துக்காக இந்த பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம் என்று பொருள். இப்படியெல்லாம் பல்வேறு காரண காரியங்கள் தாமாக வந்து கூட்டுவிக்கப்பட்டதல்ல. பொருத்தி வைத்த போதமும் பொருந்துமாறு அது எங்கனே என்று கேட்கிறாரே, இவையெல்லாம் ஏற்கனவே பொருத்தி வைக்கப்பட்டவை, தானாக உரிய காலத்தில் பொருந்துகின்றன. அதற்குரிய ஊர், அதற்குரிய பெற்றோர், அதற்குரிய இடம், வசிப்பிடம், வாழ்விடம், வளருமிடம், அதற்கு உகந்த நண்பர்கள் என்று உரிய வழிகாட்டுதல்கள் அந்தந்த நேரத்திலே திறந்து கொள்கின்றன. எல்லாமே எதேச்சையாக நடந்ததாக நாம் கருதுகிறோம். எதேச்சையாக எதுவும் நடக்கவில்லை, எல்லாம் திட்டமிட்டு ஒவ்வொரு காயும் நகர்த்தப்படுகிறது என்பதை காலப்போக்கிலே ஆன்மீகத்திலே ஓரளவு ஆழமான பார்வை உள்ளவர்கள் தங்கள் வாழ்வை திரும்பி பார்த்தே உணர்ந்து கொள்வார். எனவே இதை குரு உனக்கு விதித்த விதி என்றோ அல்லது குரு உனக்கு மறைமுகமாக சொல்லுவார், நீ இதற்காக இப்படி வந்திருக்கிறாய், ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்துவார். சில பேருக்கு சொல்லாகவே சொல்லுவார். அப்போதுதான் இந்த மூன்று கேள்விகளுக்கான பதில்கள் இந்த மனதிலே தாமாக உதிக்கும். கருத்து உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்தது எங்கனே, கருத்தரிப்பதற்கு முன் காரணங்கள் எங்கனே, பொருத்தி வைத்த போதமும் பொருந்துமாறு அது எங்கனே, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே வந்தால் குரு திருத்தி வைத்த சொல் குறித்து உணர்ந்து கொள்ளுமே என்று சிவவாக்கியர் சொல்லுகிறார். மனிதன் ஏதோ தன்னுடைய முயற்சியினால் சில விஷயங்கள் நடக்கிறது என்று எடுத்துக்கொள்ளுகிறான். ஆனால் அவன் அதற்குரிய விதியை பெற்றிருக்கிறான், அதற்குரிய வாழ்வை பெற்றிருக்கிறான் என்பதைத்தான் நமக்கு இந்த சூழ்நிலைகள் உணர்த்துகின்றன. எனவே சிவவாக்கியர் என்ன சொல்லுகிறார்? வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது என்று திருவள்ளுவர் சொன்னதைப் போல, வகுக்கப்பட்டது என்று ஒன்று உன் வாழ்வில் இருக்கிறது. There is a divine plan for you என்று சொல்வார்களே, அப்படி உனக்கான ஒரு தெய்வீக நோக்கம் வாழ்வில் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் அந்த ஓட்டத்தோடே மனிதர்கள் போவார்களே தவிர இது ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக இப்படி அமைகிறது என்றெல்லாம் கேள்வி கேட்க மாட்டார். அப்படியானால் நமக்கு நேரடியாக பதில் தெரியாத கேள்விகளுக்கான பதில்கள், விடைகள் யார் மேல் இருக்கிறது?
சிவனிடம் இருக்கிறது. அவன் எல்லாவற்றுக்கும் விடையாக வருகிறான் என்பதால் தான் அவனுடைய வாகனத்துக்கே விடை என்று பெயர். தோளுடைய செவியன் விடையேறி என்றால் வெறும் ரிஷப வாகனத்தில் ஏறி வருகிறான் என்று மட்டும் பொருள் அல்ல, நம் கேள்விகளுக்கு விடையாக அவனே வருகிறான் என்பதனாலே இறையருளால் இந்த வாழ்வு நிகழ்கிறது என்பதை சிவவாக்கியர் சுட்டுகிறார். இது போன்ற அவருடைய அருளி செயல்களை நாம் தொடர்ந்து சிந்திப்போம்.